எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில சமச்சீர்தன்மை விளையாட்டு முறையில மாணவர்கள் எப்படி கத்துக்கிறாங்கன்னு பார்ப்போமா?
எல்லாம் ரொம்ப சீரியஸா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. என்னம்மா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு என்ன விளையாட போறோம்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்களா? இன்னைக்கு விளையாட போறோம் தெரியுமா? சூப்பர்மா, கணக்குனாலே வெரி குட். அப்ப உங்களுக்கு கணக்க விளையாட்டா கத்துக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த விளையாட்டை எப்படி விளையாடணும்னு சொல்றேன் கேளுங்க. இது என்னது? இந்த வடிவங்களை வச்சுதான் நம்ம ஒரு விளையாட்டு விளையாட போறோம். ஓகேவா? இந்த வடிவத்தோட பேரை சொல்லுங்க பாப்போம். Very good. இது என்னது? சதுரம். இது என்ன வடிவம்? வட்டம். சூப்பர். இது என்ன வடிவம்? இது. இப்ப இந்த வடிவத்தை மிஸ் என்ன பண்றேன்? வெரி குட். இரண்டு சமமா மடிக்கிறேன். ஓகேவா? ரெண்டா மடிக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த ரெண்டு பகுதியும் பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? Very good. ரெண்டு பகுதியும் பார்க்க எப்படி இருக்கு? சூப்பரா சொன்னீங்க. இப்ப பாருங்க, மறுபடியும் இந்த செவ்வக வடிவத்தை மிஸ் என்ன பண்றேன்? எத்தனையா மடிக்கிறேன்? ரெண்டா மடிக்கிறேன். ரெண்டு சம பகுதியா மடிக்கிறேன். சரியா? இப்ப பாருங்க, இந்த ரெண்டு பகுதியும் பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? சமமா இருக்கு. சூப்பரா சொன்னீங்க. எத்தனை முறை மடிக்கிறோன்றத ஞாபகம் வச்சுக்கணும். மடிச்ச பகுதியை மறுபடியும் மடிக்கலாமா? இப்ப மிஸ் உங்களுக்கு இதே மாதிரி வடிவங்களை தருவேன். உங்ககிட்ட தர வடிவத்தை நீங்க என்ன பண்ணணும்னா சம பகுதியா மடிக்கணும். என்ன செய்யணும்?
சம பகுதியா மடிக்கணும். மடிச்ச பகுதியை மறுபடியும் என்ன செய்யக்கூடாது? மடிக்க கூடாது. இப்ப இந்த செவ்வக வடிவத்துல மிஸ் எத்தனை முறை மடிச்சேன்? சூப்பரா சொன்னீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்தாங்கம்மா, ஸ்டார்ட் பண்ணுங்க. மடிச்ச பகுதியே மடிக்க கூடாது. எத்தனை முறை மடிக்கிறீங்களோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களா எப்படி செய்யறாங்கன்னு பாக்குறீங்களா? கரெக்டா மடிக்கிறாங்களா? சூப்பர்மா, பாருங்க அவங்க எப்படி செய்யறாங்கன்னு பாருங்க. சரியா? சூப்பர்மா, எல்லாம் ரொம்ப அழகா செய்றீங்க. சூப்பர். எத்தனை முறை மடிக்கிறீங்கன்னு ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? Super super. நிறைய முறை மடிக்க வருதா? உங்ககிட்ட என்ன வடிவமா இருக்கு? வட்டம். ஓகே, நிறைய முறை மடிக்க வருதா வட்டம்? மடிங்க மடிங்க. எல்லாரும் மடிச்சாச்சா? எப்படி மடிச்சீங்க? சமமா மடிச்சீங்க. சூப்பர்மா. அவங்க எப்படி மடிச்சாங்க நீங்க பாத்தீங்களா? சூப்பர்மா. இந்த வடிவத்தை எத்தனை முறை மடிச்சேன்? போர்டுல எழுதிடலாமா நம்ம? ஓகேமா. செவ்வகம் எத்தனை முறை மடிச்ச? இந்த செவ்வகத்தோட சமச்சீர் கோடு எத்தனைனா இரண்டு. எத்தனை? இதே போல ஒவ்வொரு வடிவத்துக்கும் ஒரு ஒருத்தர் வந்து சொல்ல போறீங்க. ரெடியா? பிரதீக்ஷா, உங்க வடிவத்தை கொண்டு வாங்க பாப்போம். இது என்ன வடிவம்? ஆ, மடிச்சு காமிங்க பாப்போம். பிரதீக்ஷா மடிக்கிறது கரெக்டான்னு பாருங்க. எத்தனை முறைமா மடிச்சீங்க?
நாலு.
சூப்பர்மா. பிரதீக்ஷாக்கு கிளாப் பண்ணுங்க. சதுரத்தோட சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை எத்தனை? நான்கு. சூப்பர்மா. சதுரம் எத்தனை?
ஓகே, பிரதீக்ஷா சமமா மடிச்சாங்களா? இதுக்கு மேல அதை மறுபடியும் மடிக்க முடியுமா? முடியாது. சூப்பரா சொன்னீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. பிரதீஷரன் வாங்க. பிரதீஷரன் என்ன வடிவம் வச்சிருக்கான்? வட்டம். மடிச்சு காமிங்க பாப்போம்.
மிஸ் நிறைய முறை வருது மிஸ்.
வெரி குட்மா. எத்தனை முறை வருதா? அப்ப வட்டத்தோட சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை நிறைய. சூப்பரா சொன்னீங்க, கிளாப் பண்ணுங்க. வட்டம் சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை எத்தனை? எண்ணற்றது. சொல்லுங்க பாப்போம். எண்ணற்றது. பிரதீக்ஷரன் சூப்பர்மா, பிளேஸ் போங்க, கிளாப் பண்ணுங்க. லக்ஷயா வாங்க. இந்த முக்கோணத்தை மடிச்சு காமிங்க பாப்போம். லக்ஷயா எத்தனை முறை மடிச்சீங்க? லக்ஷயா சொன்னது கரெக்டா? இந்த முக்கோணம் எப்படிமா இருக்கு பாக்குறதுக்கு? மூன்று பக்கமும் எப்படி இருக்கு? அப்ப இந்த முக்கோணத்திற்கு பேர் என்ன? சூப்பர்மா. அப்ப சமபக்க முக்கோணத்திற்கு சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை எத்தனை? சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை எத்தனை? மூன்று. சூப்பர்மா, பிளேஸ் போங்க. செவ்வகத்திற்கு சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை எத்தனை? அடுத்து என்ன வடிவம் சொல்லுங்க? சதுரம் எத்தனை? சூப்பர். அடுத்து சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை? சூப்பர்மா. அடுத்த வடிவம் சொல்லுங்க. சமபக்க முக்கோணம், அதோட சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை? சூப்பரா சொன்னீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எந்த ஒரு பொருளையும் நம்ம சமமா மடிச்சிட்டு பிரிக்கும் போது ரெண்டு பக்கமும் சமமா இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் என்னது? சமச்சீர் தன்மை. சூப்பரா சொன்னீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. மிஸ் உங்களுக்கு இந்த பேப்பர் தருவேன். நீங்க என்ன செய்யணும்னா இந்த பேப்பரை ரெண்டா மடிக்கணும். என்ன செய்யணும்? ரெண்டா மடிச்சதுக்கு அப்புறம் அதோட நடு பகுதியில, மைய பகுதியில, சரியா, மை போடணும். என்ன செய்ய போறீங்க? மை ஒரு சொட்டு விட்டுட்டு அத ரெண்டா மடிச்சதுக்கு அப்புறம் என்ன கிடைக்குதுன்னு நீங்க எனக்கு சொல்ல போறீங்க. ரெடியா? என்ன கிடைக்குதுன்னு பார்க்க ஆர்வமா இருக்கா? இந்தாங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க?
பேப்பரை மடிச்சு இங்கு ஊத்த போறோம்.
சூப்பர்மா, கிளாப் பண்ணுங்க. உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க.
எல்லாரும் முடிச்சாச்சா? என்ன உருவம் கிடைச்சிருக்குன்னு பார்க்கலாமா? ஜனனி, உங்க பேப்பரை கொண்டு வாங்க. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? மடிச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு உருவம் கிடைக்குது. இந்த படத்தை பார்க்கும்போது ரெண்டு பக்கமும் எப்படி இருக்கு? இப்ப இந்த படத்துக்கு சமச்சீர்த்தன்மை இருக்கா? ஓகேமா, சூப்பர். இந்தாங்க, ஜனனிக்கு கிளாப் பண்ணுங்க. இதே மாதிரி சமச்சீர்த்தன்மை உள்ள இந்த படங்களை பாருங்க. இதுல உள்ள சமச்சீர் கோடுகளை எண்ணிக்கை சொல்றீங்களா? இதுல எத்தனை சமச்சீர் கோடு இருக்கு? ஒண்ணு. ரெண்டு பக்கமும் எப்படி இருக்கு? சமமா இருக்கு. அப்ப இதுக்கு சமச்சீர் தன்மை இருக்கு. ஓகேவா? இப்ப செவ்வகம் நம்ம பார்த்தோம்ல, செவ்வகத்துக்கு எத்தனை சமச்சீர் கோடு? சூப்பர். இது என்னது? சதுரம். சதுரத்தோட சமச்சீர் கோடுகளின் சூப்பர்மா. இது என்ன லெட்டர்? இத சமச்சீர் தன்மையா பிரிக்கும் போது இதோட கோடுகளின் எண்ணிக்கை எத்தனை? சூப்பரா சொன்னீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. இது என்ன லெட்டர்? சமச்சீர் தன்மை இருக்கா? சூப்பர். எத்தனை சமச்சீர் கோடு? இரண்டு. இது என்னது? இதுக்கு சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை எத்தனை? கிளாப் பண்ணிக்கோங்க. இப்ப உங்களுக்கு எந்த படங்கள் கொடுத்தாலும் அதுக்கு சமச்சீர் கோடுகள் வரைய தெரியும் இல்ல? இதே மாதிரி நீங்க வீட்டுல போயிட்டு எந்த ஒரு பொருளையோ இல்ல எண்களையோ பார்த்துட்டு வந்து அதுக்கு சமச்சீர்த்தன்மை இருக்குதா, சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை எத்தனைன்றத பார்த்துட்டு வந்து சொல்வீங்களா? சொல்வீங்களா? சூப்பர்மா, thank you. சூப்பர்மா.
மாணவர்கள் தாங்களாகவே வடிவங்களை மடித்து அதிலுள்ள சமச்சீர் தன்மையையும் சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கையையும் கண்டறிந்தது புரிதலான கற்றலுக்கு வழிவகுத்ததல்லவா? அவ்வாறு மடிக்கும்போது ஒரு முறை மடித்த பக்கத்தை மறுபடியும் மடிக்கக்கூடாது என்பதை ஆசிரியர் திரும்ப திரும்ப கூறினது கற்றலுக்கு உறுதுணையாக இருந்ததல்லவா? இதில் சமபக்க முக்கோணத்திற்கு மட்டுமே மூன்று சமச்சீர் கோடுகள் இருப்பதை மாணவர்களை வைத்தே செய்ய வைத்தது கற்றலில் ஏற்படும் ஐயங்களை களையும் விதமா இருந்தது.
காகித மடிப்பில் மையினை விட்டு அதனை பிரித்து பார்க்கும்போது சமச்சீர் தன்மை உள்ள படமா கிடைத்தது மாணவர்களுக்கு முக மலர்ச்சியை ஏற்படுத்தியதல்லவா? மேலும் ஆசிரியர் பல்வேறு படங்களை காட்டி சமச்சீர் தன்மையை வலுப்படுத்தினதையும் பார்த்தோம். இது போல நாமும் நமது வகுப்பறையில் மாணவர்களை விளையாட்டு முறையில் ஈடுபடுத்தி கற்றலை இனிமையாக்குவோம். நன்றி.